om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். உன் வாழ்க்கையில நடந்ததும் இனி நடக்கப் போவதும் அனைத்தும் அறிந்தவனாக நான் இருக்கும்போது கெட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் சாதாரணமாக விட்டுட மாட்டேன். அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் மனசு நிறையும்படியும் ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியா வாழும்படியும் உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் நானே ஒப்படைச்சிடுறேன். நீ கூப்பிடும் போதெல்லாம் உனக்கு துணையாக ஓடிவர தயாராக இந்த உலகத்துல யாரும் இல்லைனாலும் நான் எப்பவுமே உன் பக்கத்திலே தான் இருக்கேன். அது தெரியாம நீ எங்கெங்கேயோ என்னை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்க. உன் அப்பன் murugan உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் உன்னுடைய காரியங்களுக்கும் வெற்றியை கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நீ என்ன நினைக்க மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் வீட்டிலேயே உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை போராட்டத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தருவேன் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட அனைத்தும் இப்போ உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்க போகுது. எந்த நிலைமையில் நீ இருந்தாலும் என் உதவியை பெற்ற பிறகு நல்ல நிலைமையில நல்லபடியா நீ வாழ்க்கையை வாழத்தான் போற. உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்தி கொடுக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் பொறுமையும் ஒருபோதும் உன்னை கைவிடாது. உன் வாழ்க்கையை முழுவதுமாக என் பொறுப்புல விட்டுட்டீனா அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். நீ எப்போதும் என்ன ஆகுமோ என்ன நடக்குமோ நினைச்சு பயந்துகிட்டே எந்த வேலையையும் செய்ய வேண்டாம். உனக்கு உன்னுடைய பயமே முதல் எதிரிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காகவும் பயப்படாம தனியா தைரியமா அனைத்தையும் சிறப்பாக செய்ய பழகு. சும்மாவே இருந்துட்டா வாழ்க்கையில எந்த வெற்றியையும் பெற முடியாது. அதனால உன் இலக்கை அடைவதையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சீனா நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நானே முடிச்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வெற்றியும் உன்னை தேடி வரும்படி நான் செய்றேன் என் செல்வமே. இந்த உலகத்துல உன்னுடைய பந்தமும் என்னுடைய பந்தமும் மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தொடர் பந்தமாக இருக்கு. உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து எல்லா வகையிலும் உன்னை சிறப்பித்து வாழ வைப்பேன். நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா நடந்துக்கோ. யாரிடமும் ஒருபோதும் கடுமையாக பேசாதே என் செல்வமே.
உனக்காக மட்டும் பிரார்த்தனை செய்யாம உன்னை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சீனா கண்டிப்பா உன்னை உயர்ந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு போவேன். உன் விருப்பப்படி நீ எங்க வேணும்னாலும் போ, என்ன வேணாலும் செய்யு. ஆனா உன்னை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ சொல்றதையும் செய்யறதையும் அனைத்தும் அறிந்தவனாகவே உன் அப்பன் murugan இருக்கேன். இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தி ஆள்பவனாக ஆட்டுவிப்பவனாக நானே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருந்த வேண்டாம். உன்னுடைய குணங்களின் வடிவங்களாக நான் இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் வெற்றிகரமாக ஆக்கி காட்டுவேன். எந்த மாயையும் உன்னை நெருங்கி ஆட்டி படைக்காம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. காட்டுல பசியோட உலாவும் விலங்குகள் போல உன் மனசு அது கிடைக்குமா இது கிடைக்குமா, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், இது இப்படி நடக்குதே அது இப்படி நடக்குதுன்னு ரொம்ப உலாவிக்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டும் இருக்கு. முதல்ல உன் மனசை அமைதிப்படுத்து. உன் மனதில் நினைக்கும் எண்ணங்களை எல்லாம் உயர்வாக சிறப்பாக நீ அமைச்சுக்கும் போது உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக ஆகிவிடும் அல்லவா? கெட்ட விஷயங்களை பத்தி யோசிக்கும் போது உன் மனசு கட்டுப்பாடு இல்லாம அங்கும் இங்கும் தறிகெட்டு ஓடி கெட்ட வழிகளெல்லாம் போக நினைக்குது. முதல்ல உன் மனசை உன் கட்டுக்குள்ள வச்சு பாவ காரியங்கள் செய்வதை தடுத்து நிறுத்தி நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பி. சொர்க்கத்தின் பாதையையும் இந்த உலகத்தையே உனக்கு சொர்க்கமயமாக ஆக்கவும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ நல்ல விஷயங்களை பத்தி நினைச்சினா உன் மனசுக்கு ஒரு அமைதி உண்டாகும். உன் மனதில் எப்போதும் நான் குடிகொண்டு உன்னை நல்வழிக்கு அழைச்சிட்டு போக தயாரா இருக்கேன். உன்னை ஆட்டி படைக்கும் அத்தனை சக்திகளையும் ஒன்றுமில்லாமல் போக செய்து உனக்கான நல்லதையும் நானே நடத்தி தரேன் என் செல்வமே. எப்பவுமே என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வர தயாராக இரு. ஒருபோதும் நீ மனசு தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ வேணாம். எந்த அளவுக்கு உன்னால பாரத்தையும் கஷ்டத்தையும் தாங்க முடியும், எந்த அளவுக்கு உன்னால பிரச்சனைகளை சமாளிக்க முடியும்னு எல்லாம் நான் அறிவேன். உனக்கு நடக்க போற அனைத்தையும் நல்லபடியாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். பொறுமையாக இருந்தீனா காலம் கண்டிப்பாக மாறும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிஞ்சு போய் எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ விரைவில் விடுபட போற. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும்படி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். நீ என்னை நாடி வந்த பிறகு இனிமே உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை நினைச்சு பயப்பட வேணாம். எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நிரந்தர நிம்மதியோடு உன்னை வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
எப்பவும் முதல்ல என்னை தேடி வந்தவனே எல்லாருக்கும் எல்லாமே சரியா நடந்துராது. ஆரம்பத்துல உன் வாழ்க்கையை நீ என்னை நம்பி வாழும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கதான் செய்யும். உனக்கே கூட என் மேல சந்தேகம் வரலாம். ஒருவேளை இந்த murugan இருக்காரா இல்லையா, எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாரே, அவர் என்னை பார்க்கறாரா இல்லையா, தெய்வம்லாம் இந்த உலகத்துல இருக்குதா என்னன்னு உனக்கே சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில பல சோதனைகளும் பிரச்சனைகளும் வந்தாலும் நீ உறுதியாக இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா யார் என்னை நம்பி வந்தாலும் நான் முதல்ல அவங்க வேணுங்கிறது நடக்கணுங்கிறதுக்காக என்னை தேடி வந்திருக்காங்களா, இல்லை உண்மையாகவே பக்தியோட நல்ல ஒழுக்கத்தோட நல்ல பிள்ளையா வாழணும்னு நினைச்சு என்னை தேடி வந்திருக்காங்களான்னு நான் சோதிச்சு பார்ப்பேன். உன் பொறுமையையும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் நான் உச்சகட்டமாக சோதிப்பேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ மனசு மாறாம உண்மையாகவே என்னை நம்பி வணங்க ஆரம்பிச்சீனா கண்டிப்பா உன் எதிர்காலம் ஆனந்தமானதா, அற்புதமானதா, அழகானதாக உன் விருப்பப்படி ஆகிவிடும் என் செல்வமே. பணக்காரவங்க எப்போதுமே மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பாங்கன்னு நீ நினைச்சீனா அது உண்மையும் கிடையாது. ஏழைகள் எப்போதுமே கண் கலங்கிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் அழுதுகிட்டும் இருப்பாங்கன்னு நீ நினைச்சாலும் அது உண்மை கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமுன்றது காசு பணத்தை மட்டுமே சார்ந்தது கிடையாது. நீ வாழும் விதத்தில் தான் சந்தோஷம் இருக்குதே தவிர பணத்தில் இல்லை என் செல்வமே. நீ எப்பவுமே நதி போல நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டே இரு. கடல் போல உனக்கான வெற்றி காத்திருக்குன்றதை நீ மறந்துடாத. எப்பவும் உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சு பசியோட இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் வளமானதாக மாறியே தீரும். உன் ஏழேழு தலைமுறைகளுக்கும் கவசமாக உன் அப்பன் murugan இருப்பதற்காக தான் இந்த தலைமுறையை இப்போது உன்னை சோதிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் நம்பிக்கையை மாத்திக்காம பக்தியோட நேர்மையோட சரியா வாழும்போது அதற்குரிய பலனை உன்னுடைய குடும்பமும் தலைமுறையுமே கூட அனுபவிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தருவேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையும் கேட்காம மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்க விஷயங்களையும் கூட நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் உடம்புங்கிற வண்டிக்கு உன் புத்தி தான் நல்ல ஓட்டுற ஆசானாக இருக்கு. நீ புத்தியை மட்டும் சரியா வச்சுக்கிட்டீன்னா உன் உடலும் வாழ்க்கையும் சரியானதாக அமைஞ்சிடும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையை அமைதி பூங்காவனமாக மாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்யத்தான் இப்போ இதை கேட்க சொன்னேன். உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனா அதை உன் எதிரிகளும் துரோகிகளும் யார் கொடுத்தாலும் நீ கோபப்படாம உன்னை பலவீனப்படுத்திக்காம அமைதியாக இருந்து அந்த பிரச்சனையில் வெளிவர முயற்சி செய்யணும். மற்றவங்க உன்னை பிரச்சனையில சிக்க வைக்கிறத தவிர்த்து நீயாகவே வேற தேடி போய் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறாய். என்னதான் நியாயம் உன் பக்கம் இருந்தாலும், நீ செஞ்சது சரியா இருந்தாலும் சொல்வது சரியாகவே இருந்தாலும் எந்த இடத்திலும் யார் மீதும் கோபப்படாத. பொறுமையா நிதானமா எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள கத்துக்கிட்டினா கண்டிப்பா அந்த நிதானமே உன்னை வாழ வைக்கும். உன் வாழ்க்கையிலையும் உன்னை ஜெயிக்க வைக்கும் என் செல்வமே. உன்கிட்ட இருந்து நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன்னை ஒண்ணுமில்லாதவனை ஆக்கி வச்சிருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படாத. இப்போ நான் உன்கிட்ட இருந்து எடுக்கிறதெல்லாம் உன் பாவங்களும் கர்ம வினைகளும் உன்னை ஆட்டி படைக்கும் தீய சக்திகளையும் தான். இந்த கெட்டதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உனக்கான நல்லதை நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனிமே கவலையை விடு. உனக்கு தேவையான அனைத்தையும் புதிதாக கொடுத்து உன்னை புத்துணர்ச்சியோடு சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன். வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு விஷயமும் என்னால் உனக்கு அளிக்கப்பட்டதுதான். நான் உனக்கு எந்த விஷயத்தையும் குறைவாகவோ களங்கமாகவோ கொடுக்க மாட்டேன்னு நம்பு. நான் கொடுத்ததை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு உன் எதிர்காலத்தை பத்தியே யோசிச்சு கவலைப்படாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு உன் வழியில போய்கிட்டே இரு. உன் பாரத்தையும் கஷ்டத்தையும் சுமந்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் எதிர்காலம் என் கைகள்ல இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குகிறாய்? உன் கனவை எல்லாம் நனவாக்கி உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக நான் ஆக்கி கொடுப்பேன்றத நீ மறந்துட வேணாம். பணம் இருப்பவனையும் இல்லாதவனையும் ஒரு வழியில ஆட்டி படைச்சு அலக்களிக்கக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கிறது. நீ எப்போதும் உன்னிடம் இருக்கும் செல்வங்களையும் சந்தோஷத்தையும் நான் தான் கொடுத்திருக்கேன்றதை மறந்துட வேணாம். நான் உன் வாழ்க்கையில உனக்கு கொடுத்த விஷயங்கள் அனைத்துக்கும் நீ வெறும் காவலாளி தானே தவிர சொந்தக்காரன் கிடையாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா இந்த உலகத்துல இப்போ நீ அனுபவிக்கிற சொத்து, சுகம், செல்வம், துணி, மணி, ஆடை, அணிகலன், வீடுன்னு எல்லாமே நீ காவலா காக்க முடியும், பத்திரமா பாதுகாக்க முடியுமே தவிர இந்த உலகத்துல எதையுமே நீ உன் கையோட எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை விட்டு போய்விட முடியாதல்லவா? அதை புரிஞ்சுக்கிட்டு எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல எது நிரந்தரமோ அதை என் அப்பன் murugan கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட இரு. உன்னிடம் வரும் செல்வங்களை நீ பத்திரமா பாதுகாத்து உன்னுடைய அவசியமான தேவைகளுக்கும் தர்ம காரியங்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தணும். இதை நீ பின்பற்றினாலே உன்னிடம் இருக்கும் செல்வங்கள் எல்லாம் நிரந்தரமா உன் கையிலேயே இருக்கும்.
ஏதாவது ஒரு வழியில உனக்கு இழப்போ நஷ்டமோ கஷ்டமோ வந்தாலும் அதை தாண்டி உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சா கண்டிப்பா உன் வாழ்க்கை சிறக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போதே நீ அனுபவிக்கும் அத்தனை துன்பங்களையும் விரட்டி அடிச்சு உனக்கான இன்பத்தை நான் தரப்போறேன். உன் வாழ்க்கைங்கிறது ஒரு பனிக்கட்டி போலதான். பனிக்கட்டியை வச்சா எப்படி அது உருகிக்கிட்டே இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையும் உருகி நாட்கள் கழிந்து காலம் கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். அந்த பனிக்கட்டிங்கிற வாழ்க்கை முழுமையாக உருகி வாழ்க்கை முடிவதற்கு முன்பாக மற்றவங்களின் சேவைக்காக உன்னை அர்ப்பணித்துக்கொள். மற்றவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு உதவி செய்றியோ, எந்த அளவுக்கு நல்லது செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ நல்ல பிள்ளையாக இருந்தாலும் எவ்வளவுதான் நல்ல குணத்தோட நல்லதையே செஞ்சாலும் உன்னை சுத்தி இருக்கிற 10 பேர்ல 2 பேராவது உன்னை பத்தி தப்பாதான் பேசுவாங்க. அவங்க மனசுல கூட உன்னை பத்தி தப்பான அபிப்பிராயம் தான் இருக்கும். ஆனா நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்படாத. யார் உன்னை வெறுத்தாலும் குறை சொன்னாலும் கோளாறா சொன்னாலும் நீ ஒருபோதும் நேசிப்பதை நிறுத்த வேண்டாம். எல்லாரிடமும் அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் காட்டக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தீனா கண்டிப்பா நான் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். என்னை நம்பி வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே அனைத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்க முடிவெடுத்துட்டேன். உன் பூர்வ ஜென்ம கணக்குகளின் பலன்களுக்கு ஏற்றவாறு கஷ்டத்தையும் கவலைகளையும் நல்லதையும் அனுபவிக்கும் நீ இப்போது நீ எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். இனிமே கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும்னு நீ எதையுமே யோசிக்க வேணாம். உனக்கு நான் என்ன கொடுக்குறேனோ அதுதான் உனக்கானதுன்னு பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் எதிர்காலம் கூட எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு கெட்டதையா கொடுப்பேன்? நிச்சயம் நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் மட்டுமே உனக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளவனாக நல்லதை மட்டும்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் எதற்காகவும் பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று சாதனையாளனாக சந்தோஷமாக வாழுவதை யாராலும் தடுக்க முடியாது.